அயல் நாடுகளில் உயர்கல்வி பயில்வதற்கான பயிற்சி வகுப்புகள் தமிழக அரசின் சார்பில் நடைபெறுது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதிகள் தேவை, அதுதாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக அரசின் சார்பில் அயல்நாடு பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பயில்வதற்கான தகுதி தேர்விற்கான பயிற்சிகள், அதாவது டோஃபல், ஐஇஎல்டிஎஸ், ஜிஆர்இ, ஜிஎம்ஏடி உள்ளிட்ட தகுதி தேர்விற்கான பயிற்சிகள் நடைபெறுது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது குடும்ப வருமானம் ஆண்டுக்கு மூணு லட்சம் ரூபாய்க்குள்ள இருக்குன்னா இதற்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். பொறியியல் மற்றும் மேலாண்மை, சர்வதேச வர்த்தகம், பொருளாதாரம், கணக்கியல், நிதி, அதே போல மனிதநேயம், சமூக அறிவியல், நுண்கலை, சட்டம், கலை மற்றும் அறிவியல், அதனைத் தொடர்ந்து தூய அறிவியல் மற்றும் பண்பாட்டு அறிவியல், வேளாண் அறிவியல் மற்றும் பயன்பாட்டு அறிவியல் உள்ளிட்ட பாடப்பிரிவுகளை நீங்க அயல் நாடுகளில் படிக்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த தகுதி தேர்வுக்கான பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய W W dot தாட்கோ dot com என்ற இந்த வெப்சைட் வழியாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ மதம் மாறிய இனத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படிப்புகளுக்கான முழு செலவையுமே தாட்கோ வந்து ஏத்துக்கிறதுனால எந்த ஒரு கட்டணமும் இல இல்லாம இலவசமாகவே நீங்க படிக்க முடியும்.